உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு நட்சத்திர பலன். சனி பகவானுடைய பெயர்ச்சி, நட்சத்திர பெயர்ச்சி. அதாவது சனி பகவான் இப்ப கும்ப ராசியில் இருக்கிறாங்க. கும்ப ராசியில சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சதயம் நட்சத்திரத்துல இருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அந்த சனி பகவான் வர்றாங்க. குருவுடைய நட்சத்திரமாகிய பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அந்த சனி பகவான் ஆப்பட்டது மே 1st வர்றாங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி ஆப்பட்டது kanni raasi. இந்த kanni ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறாங்க. 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் மே மாசம் 1ஆம் தேதி மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப kanni ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு. அப்ப kanni ராசி அப்படிங்கிறது புதனுடைய அம்சம். அப்ப அந்த புதனாகப்பட்டது எப்படிப்பட்டவர் அப்படின்னா ரொம்பவுமே இளமையான கிரகம். அந்த புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்கு 60 வயசானாலும் வயசை பத்தி கவலையப்பட மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணம் செயல் பூராமே இளமையாக இருக்கும். அப்போ அவங்களுடைய தொழில அந்த வேகமும் இருக்கும், அந்த முன்னேற்றமும் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நான் நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படிங்கிற வேகம் நல்லா இருந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 9ஆம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான், இப்ப இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம் பெயர்ச்சியாகி அந்த சனி பகவான் இருக்கிறார். அப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்டது குருவை போல் செயல்படுவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த சனி பகவான் குருவை போல் செயல்படுவார். அப்ப அந்த குரு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாங்க? 9ஆம் இடத்துல. அப்ப இதனால kanni ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பலனே, நீங்க நெடு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த, நீங்க கற்பனையா நினைச்சிட்டு இருந்த, இதை செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுடைய கற்பனை, அந்த கற்பனையாகப்பட்டது இப்பொழுது நிஜமாக போகிறது. அப்ப நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருந்த ஒரு தொழில், ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருந்த ஒரு ஃபீல்டு, ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்த அந்த பொசிஷனுக்கு இப்போ அது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. கன்னிராசிக்காரங்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில. அப்ப இந்த விஷயத்துக்கு வந்து பார்க்க போனா வயசு வித்தியாசங்கிறது இல்லை. 20 வயசும் இருக்கலாம், 60 வயசும் இருக்கலாம், 40 வயசும் இருக்கலாம். நீங்க ரொம்ப வருடமாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கவிருக்கிறது. இது நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இல்லை குறிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீ கமெண்ட் பாக்ஸ்ல போடுவீங்க. நான் ரொம்ப வருஷமாக ஒரு தொழில் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான், அது இந்த வருஷத்துல எனக்கு நடந்தது. இத்தனை வருஷ காலமாக நான் முயற்சி பண்ணேன், எனக்கு எதுவுமே நடக்கல இப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இந்த பீரியட்ல கண்டிப்பாக வரும். அது கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போட்டே தீர்வீங்க. இதுக்கப்புறமாப்பட்டது கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னா திருமண பந்தம். உங்க வீட்டுல மேலதாளம் ஒலிக்க போகிறது, சந்தோஷம் களை கட்ட போகிறது. உங்க பெத்தவங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்க போறீங்க. உங்களுக்கும் மன மகிழ்ச்சி நடக்கவிருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி சுபகாரியங்கள் கைகூடி வரும். அப்ப கடந்த காலத்துல உங்களுக்கு பிரேக் ஆன தடைப்பட்ட அந்த திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு நடந்தே தீரும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப அந்த சந்தோஷத்தை உங்களுடைய குடும்பமே அனுபவிக்க போகிறது. உங்க வீட்டுக்கு புதிய உறவு ஒண்ணு அதிகமாகிறது. இது போக வந்து ரொம்ப நாளா திருமணம் ஆகி அதை பிரிஞ்சிருந்து அந்த வாழ்க்கையை நம்ம சேரவே கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து, சரி இனிமேல் நம்ம சேர்ந்து வாழலாம், அவங்களும் திருந்தி நல்லா இருப்பாங்க, நம்ம சேர்ந்து வாழ்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வரும். இது போக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கோசரம் குலதெய்வத்து கோயிலுக்கு போய் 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 நம்ம சாமியை கும்பிட்டு இன்னைக்கு அந்த தெய்வத்தையே வெறுத்து போய் உட்காந்துருக்கிறோம். எத்தனையோ கோயிலுக்கு போனோம், எத்தனையோ பெரியவங்க சொல்றதெல்லாம் நம்ம செஞ்சோம். அப்படி இருந்துமே நமக்கு நல்ல திருப்தி கிடைக்கல. ஆனா இந்த பீரியட்ல அந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு அமைந்தே தீரும். இது உறுதி, இது நிச்சயம். கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தை செல்லும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிடைச்சே தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மருத்துவ ரீதியிலாவது உங்களுக்கு கிடைக்கும், இயற்கையாக கிடைக்கும். அதற்குண்டான வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்குது. அதற்குண்டான முயற்சிகள் கண்டிப்பா கையில் எடுங்க. அப்ப அதற்குண்டான வைத்தியம் பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு, இதுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையிலும் ஒரு அதிருப்தி, உங்களை ஏதோ ஒரு ரூபத்துல ஃபோர்ஸ் பண்றாங்க, நீங்க ரொம்ப நேர்மையானவங்க, அப்ப அந்த நேர்மையை தவிர உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. உங்களை வந்து பார்க்க போற சட்டத்துக்கு புறம்பாக கையெழுத்து போட சொல்றாங்க, வேலை செய்ய சொல்றாங்க, உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தீரும். அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வராது. அதுல இருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். இது போக கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து தொழிலில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறீங்க, தொழில் செய்யவே பிடிக்கல, எனக்கு அங்கே இருக்கிறவங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப் வரமாட்டேங்குது, அவங்களும் தன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ அந்த அஃபீஷியலா அங்கே இருக்கிறவங்க கிட்ட சில மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். அதுபோக சொந்த தொழில் செய்யறவங்க, சொந்த தொழில் செஞ்சு அதுல லாஸ் ஆனவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சிருந்து அந்த ஃபேக்டரியில வேலையாட்கள் சரியா அமையல, ரொம்ப அவங்க திருப்தி இல்லாம அந்த தொழில லாஸ் ஆகி அந்த ஃபேக்டரியை இழுத்து மூடி இல்லாம அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து மிகப்பெரிய மாற்றம் காத்துட்டு இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து தொழில்ல அந்த லாஸ்ங்கிறது வராத அளவுக்கு வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. தொழில பெரிய பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும். அப்ப அந்த கான்ட்ராக்ட் மூலியமாக உங்களுக்கு தொழிலாகப்பட்டது வளர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தொழிலை புதுசா சம்பாதிப்பீங்க, புதிய லாபங்களை ஈட்டி கொடுக்கும். இந்த மாதிரி வாய்ப்புகள் ஆகப்பட்டது தொழில உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்குது. அப்ப அதனால கவலைப்படாதீங்க, தொழிலை பத்தி கவலையப்பட வேண்டாம். அதே சமயத்துல இந்த kanni ராசியில பிறந்தவங்க வந்து இப்ப Singapore, Malaysia, Australia, Canada, US இந்த மாதிரி கண்ட்ரியில வாழ்றவங்க வந்து நிறைய பேர் வந்து தொழில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இங்கிருந்து வேலைக்கு போயும் அங்கே வேலையில ஸ்டாண்ட் பண்ண முடியாம, அங்கே ஸ்ட்ராங்கா நிக்காம, அந்த வேலையில ஒரு திருப்தி இல்லாம மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் இந்த பீரியட்ல வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல உள்ளவங்க, அந்த நாட்டு சிட்டிசன், அவங்களுக்கே தொழில பிரச்சனை. அது போக அவங்க வந்து ஒரு கம்பெனி டு இன்னொரு கம்பெனி மாறியுமே அதுல திருப்தி இல்லை. இல்லை ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க 2 வருஷம் 3 வருஷமா, அங்க வேலை செஞ்சு அவங்களுடைய முழு திறமைகளையும் முழு அறிவையும் பயன்படுத்தி புது புதிய ஐடியாக்களை கொண்டு வந்து அந்த கம்பெனிக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருந்தாலும் அங்கே அவங்களுக்கு நல்ல பேர் இல்லை. அப்ப இந்த மாதிரி சூழலை போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்குமே இதுல கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். வேற கம்பெனிக்கு போகலாம், அங்க இருக்கிற இடத்துலயே உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்க அந்த வேலையில மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அது போக குடும்ப ரீதியாக நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. அது போக குடும்ப ரீதியாக அடுத்தவங்களுடைய கண் பார்வைக்கு முன்னாண்ட நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையில நல்லா இல்லை, நல்ல திருப்தி இல்லை, அந்த 4 செவுத்துக்குள்ள கஷ்டப்பட்டு உங்களுடைய மனக்குமரலை அடக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆணா இருந்தாலும் பெண் சாதகமா வருவாங்க, பெண்ணா இருந்தா ஆண் சாதகமா வருவாங்க. கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. இந்த பீரியட்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா சந்திர பகவான். பெருமாளை நீங்க கும்பிட்டு வாங்க. அதுபோக விநாயகர் பெருமாளையும் ஒவ்வொரு திங்கட்கிழமை நாளையும் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். அப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இது உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா, இதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.